شوية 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 شوية.
சின்னமணி, சின்ன சின்ன சின்னமணி. சின்னமணி அக்கா சின்னமணி, வட்டிக்கு காசு தாரீங்களா? தை மாசம் எனக்கு கல்யாணம் இருக்கு, வட்டிக்கு காசு தாரீங்களா? காஞ்சிபுரம் சாரி, சிங்கப்பூர் தாலி, பொம்பளைக்கு நானும் வாங்க வேணும். அளவெட்டி மேளம், அண்ணன் ரைட் நாடகம், கல்யாணத்துக்கு நான் பிடிக்க வேணும். சின்னமணி அக்கா சின்னமணி, வட்டிக்கு காசு தாரீங்களா? தை மாசம் எனக்கு கல்யாணம் இருக்கு, வட்டிக்கு காசு தாரீங்களா?
ஒஸ்லோ மாநகரின் மையப்பகுதியில் மீண்டும் புதிதாக உதயமாகி உள்ளது Get2Gether Selskaplokaler. 500க்கு அதிகமான விருந்தினர்களுக்கு ஏற்ற இடம் Økern இல் Get2Gether Selskaplokaler. உங்கள் இல்லங்களில் நடைபெறும் திருமணம், பிறந்தநாள் கொண்டாட்டம், பூப்புனித நீராட்டு விழா மற்றும் வேலைத்தள கொண்டாட்டம் என கலை நிகழ்வுகளுக்கு ஏற்ற ஒரே இடம் Get2Gether Selskaplokaler. மேலதிக தொடர்புகளுக்கு 91370728. Get2Gether Style ஆனந்த நினைவுகளை உருவாக்கிட நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் Get2Gether Selskaplokaler.
வெளிநாட்டில் படிச்ச மணியக்கா மவள அப்பாவும் எனக்கு பார்த்திடுவார். நுனிநாக்கு மேலே இங்கிலீஷ் பேசி அவளும் வந்தாலே மகிழ்ந்திடுவார்.